ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்க வந்து திண்டுக்கல் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க திண்டுக்கல் நத்தம் மாரியம்மன் கோயில்னா ரொம்ப ஃபேமஸ். திருவிழாவுக்கு நாங்களாம் சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு அக்காவெல்லாம் கூட்டிக்கிட்டு மாமியாரையும் கூட்டிட்டு நாங்க ஜாலியா போறோம். என்னக்கா நீ சொல்லுக்கா, தெரிஞ்சு நம்ம கார்ல போகல பேசுவோம் திண்டுக்கல்ல நத்தம் மாரியம்மனை பத்தி, சரிங்களா? அங்க நிறைய நாடகம்லாம் நடக்கும். நாடகத்துக்கு நான் போறதில்ல, அதனால கொஞ்சம் ஃபீலிங். அதான் அக்காவை பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஆயிக்குவேன் நானு. வாங்க நம்ம போகல பேசுவோம். அந்த பாட்டு பாடுறீங்களா? இது வந்து மேடை பாடகி எங்க அக்கா வந்து ஒரு வள்ளி நாயகி. எங்க வள்ளி திருமண நாடகத்துக்கு கதாநாயகி, எல்லா நாடகமும் தெரிஞ்ச ஒரு ஆளு. எங்க மாமியார் வந்து திடீர்னு அன்னைக்கு போன் பண்ணாங்கங்க. என்னம்மா அப்படின்னு, திண்டுக்கல்ல வந்து சூப்பர் சிங்கருக்கு ஆள் எடுக்கிறாங்க.
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு.
நான் போறேன்னு ஒரே ஆட்டம். நான் தான் பாடுவேன். என்ன பாடு, ஒரு ரெண்டே ரெண்டு சாமி பாட்டு பாடுவாங்கங்க. அது என்ன, கூரை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, அது
ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா
பாடுவாங்க. இது அப்புறம் என்ன பாட்டு பாடுவீங்க?
அந்த பாட்டு நல்லதுதான்.
ஒரே அம்மா ஒரே பாட்டை வச்சு எப்படி சூப்பர் சிங்கரை முடிப்பீங்க?
இசை ஞானிக்கு நானும் வந்து ஒரு டெடிகேஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பீட்சா சாப்பிட்டுக்கிட்டே வெயிட்டிங்ல இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அவங்க முதல்ல நான் இந்த பாட்டு பாடும்போது அவங்க பார்ப்பாங்க, சரி நல்லா இருக்குன்னா அடுத்த பாட்டு பாடுன்னு போது சொல்லிக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் என்னைய வேணாம்.
இப்போ வந்து ட்ரைனிங் உங்களுக்கு பாட்டு சரி சரிங்களா? அப்ப பாத்தியோ அப்பத்த கே கே நான்
அப்பாத்தியா அப்பாத்தி கே கே கு
பாடுங்க.
அப்படி நான் இந்த பாட்டு பாட மாட்டேன், சாமி பாட்டு.
சரி, குறை ஒன்றும் இல்லை வந்து யூடியூப்ல பாடிட்டீங்க. இன்னொன்னு என்ன பாடுனீங்க?
ஸ்ரீமன் நாராயணன்.
அதுவும் பாடியாச்சு. இப்ப வேற பாட்டு பாடுங்க.
வேற பாட்டு
சினிமா பாட்டு பாட சொல்லுங்க.
சினிமா பாட்டு பாடுங்க. சூப்பர் சிங்கர்ல நம்ம சாமி பாட்டு மட்டும் பாட முடியாது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சினிமா பாட்டு பாடணும், பாடுங்க. என்னம்மா
பாட்டு எனக்கு
என்ன சொல்ல
ஞாபகம் இல்லையா? ஆனா என்கிட்ட போன் பண்ணி அவ்வளவு நேரம் பேசி என்னை ஒண்ணுமே பண்ண விட மாட்டேங்கிறீங்க. அவருக்கு போன் பண்ணி என்னை ஏதாவது பண்ண விடுங்க, மாத்தி மாத்தி. இப்போ ஞாபகம் இல்லைன்னா எப்படி?
அதெல்லாம் ட்ரைனிங் படிச்சு இப்போ போகிறோம். ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்போ நான் வந்து
அப்ப நீங்க ஆசை இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரைனிங் தான் போகணும். எடுத்த உடனே சூப்பர் சிங்கருக்கு தான் போவேன்னா என்னம்மா பண்றது?
இந்த பாட்டை எடுத்து விடுவேன்.
எந்த பாட்டு?
குறை ஒன்றையும் பெருமாள் பாட்டு.
சூர்யா என்னால முடியல சூர்யா. மயில் நீ பாடு மயில் ஒரு பாட்டு.
அவங்க செலெக்ஷன் பண்ணா போலாம்.
வாய்ஸ் சரியில்லையா? சரி, அக்கா வந்து செம்மையா பாட்டு பாடும். நாங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு போயிட்டு நாங்க ஒரு பாட்டு பாடுறோம். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க மாமியாரை ட்ரைனிங் பண்ணி நான் சூப்பர் சிங்கருக்கு அனுப்பலான்னு இருக்கேன். அவங்களையும் நான் பாட சொல்றேன், சரிங்களா? அப்படியே அமைதியா வருவேன். அம்மா சூப்பர் சிங்கர் போறதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
மாரியாத்தா மாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
நான் வந்து கோயிலுக்கு போறனால மௌன விரதம் இருந்துட்டு இருக்கேன்.
மௌன விரதம்னு பேசிக்கிட்டு வர்றேன்.
அதே பிரச்சனை இல்லை.
வாய் திறந்து பேச மாட்டியா நீ?
இல்ல பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
பிரச்சனை மௌன விரதம்னு பேசுறாரு, பிரச்சனை இல்லையா?
அப்ப சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
ஓ, செம்ம செம்ம ஃபேமிலிங்க.
உங்ககிட்ட பேசாம இருக்கிறது தான் விரதமே.
என்கிட்ட பேசாம இருக்கதான் விரதமா? என்கிட்ட பேசலன்னா உனக்கு மண்டை வெடிச்சிருமே. நான் உன்கிட்ட பேசலன்னா எனக்கு மண்டை வெடிச்சிருமே மாமா.
நீ பேசாம இருந்தாலே எங்களுக்கு மண்டை வெடிக்காம இருக்கும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நம்ம என்னால பேசாம இருக்க முடியாது, சோறு திங்காம இருக்க முடியாது. இது ரெண்டும் ரொம்ப வீக்னஸ். சாப்பாடை பார்த்தா நல்லா திருப்தியா சாப்பிடணும், நல்லா கலகலன்னு ஜாலியா என்ஜாய் பண்ணி பேசணும்.
அப்புறம் எப்படி உடம்பு குறையும்? டயட் இருக்கீங்க.
அதுதான் இவ்வளவு பேசுறேனே, அதுல போகாதா பாதி சாப்பிட்டது?
எதுவுமே போகாது.
எங்க நான் அங்க பேசுறது யாருன்னு பாக்குறேன், எங்க நாத்தனார் பையன். அவரும் வந்துட்டு இருக்காரு எங்க கூட சாமி கூட கோயிலுக்கு. இவர் சின்னவர் வந்து 6th படிக்கிறாரு.
சிக்ஸ்த்து 6ஆம் வகுப்பு.
நான் வந்து இங்கிலீஷ் பேசி பழகலான்னு பாக்குறேன். ஆனா இப்படி கலாய்க்கையில வந்து நமக்கு ஒரு மாதிரி சையா வெக்கம் வந்துருது.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
அதனால கத்துக்கவே முடியல.
6ஆம் வகுப்பு படிக்கிறார்.
6ஆம் வகுப்பு படிக்கிறார். எனக்கு இல்ல ஒரு ஃபேமிலி அப்படி கலாய்க்கிறாங்க பாரு. அதனால வந்து அவரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் எங்க மாமியார், அக்கா, என்னோட நாத்தனார் பையன் எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிட போறோம். வாங்க, கோயில் சூப்பரா இருக்கு. நாங்கெல்லாம் வந்து நாடகத்துல வந்து ரொம்ப ஒண்ணா நடிச்சவங்க. அண்ணா வந்து ஏஜென்ட். நாங்க ரொம்ப க்ளோஸ். ராஜ நடிகருக்கா. ஆனா நிறைய நாடகங்கள் பேசுறது வந்து அண்ணன் ஃபர்ஸ்ட் நிறைய எங்களுக்குலாம் நிறைய வேலை கொடுத்துருக்காரு அண்ணன். ஆனா ராஜபாட்டு எல்லா நாடகமும் செய்வாங்க. இன்னைக்கு வந்து நான் கோயிலுக்கு வந்ததுல பயங்கர சந்தோஷம். இவர் யார் தெரியுமா? இப்ப அண்ணா மிருதங்கம் வாசிக்கிறார் அவரு. அதிகமா இவர் வந்து நாடகத்துல மிருதங்கம் வாசிக்கிறாரு. நாங்கெல்லாம் ஒரு கலை குடும்பம்.
ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ஆமா சரி, அப்புறம் நாங்க போய் எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிட போறோம். இங்கதான் பூக்கு இறங்குவாங்க. நாளைக்கு இன்னும் விசேஷம் பயங்கரமா இருக்கும். அதுக்காக உப்பு மிளகெல்லாம் வாங்கி போட்டு சாமி. நான் ஒரு வருஷம் இங்க இறங்கியிருக்கேன், இன்னும் ஒரு வருஷம் இறங்கணும். சூப்பரா சாமி கும்பிட்டாச்சு, நல்ல தரிசனம். நாளைக்கெல்லாம் கண்டிப்பா சாமியை பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து நாங்க அபிஷேகம் நடந்துட்டு இருக்கையில பார்த்தோம், அலங்காரத்தோட பார்க்கல. ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்துச்சு எங்களுக்கு மனசு.
அனைவருக்கும் பக்தோடி அனைவருக்கும் வணக்கம். இந்த நத்தம் மாரியம்மன் கோவில் வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப அதாவது வந்து இந்த அன்னதானம் நடத்துறதுக்கு ஒரு 150 200 குடும்பங்கள் இந்த அன்னதானத்துக்கு மாரியம்மன் அன்னதான குழுவில் கலந்துக்கிறாங்க. அதனால் அவருடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் யாரும் அன்னதானம் போடணும்னு நினச்சிங்கனாக்க இந்த அன்னதான குழுவில் வந்து சேர்ந்துக்குங்க. கீழே வந்து நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரில் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து சேர்ந்துக்கிட்டு இந்த அன்னதானத்தில் வந்து கலந்துக்குங்க. இந்த அன்னதானம் வந்து இது 8வது வருஷம் நடந்துட்டு இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது சிறுசாக வந்து நம்ம தட்டில் கொடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து சில இந்த அன்னதானத்துக்கு கொடுக்குறவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, ஒரு நீங்கள் எதுக்கு போட்டு இப்படி செய்கிறீங்க, நீங்கள் சேர் டேபிள் போட்டு அழகாக ஏன்னா அப்பளம் பாயசத்தோட சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த 8 வருஷமாக நடக்குது. 8வது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாரும் இதில் வந்து பங்களிப்பு தரணும், இதில் கலந்துக்கிறணும்னா இந்த அம்மாவோட இது வந்து நாங்கள் நடத்தலை, இந்த மாரியம்மன் தான் எங்களை வந்து வேலைக்காரனாக வச்சு நடத்திட்டு இருக்கு. வேலைக்காரனாக வச்சு நடத்திட்டு இருக்கு. நாங்கள் இந்த குழுவில் இருக்க அனைவருமே இந்த அன்னதானத்தில் பங்களித்து எல்லா அனைவருமே அனைத்து பக்த குரு மக்களுமே நல்லா தான் இருக்காங்க. மேலும் மேலும் இது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் வந்து இந்த மாரியம்மன் அன்னதானக்குள்ள வந்து நீங்கள் இணையணும்னா கீழே ஒரு நம்பர் இருக்கு, அதில் வந்து நீங்கள் இணைஞ்சிட்டு இந்த மாரியம்மன் அன்னதானக்குள்ள வந்து நீங்கள் கலந்து கொண்டு கொள்ளுமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாரியம்மன் அருள் உங்களுக்கு அந்த அனைவருக்கும் கிடைக்கும்.
நீங்க பாருங்க, நான் நம்பர் போட மறந்துட்டாலும் நல்லா ஜூம் பண்ணி வீடியோ எடுத்துக்க மாமா.
நன்றி.
இதுல இருக்க நம்பருக்கு நீங்க எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் நான் அன்னதான குழுவுல கண்டிப்பா சேர்த்துக்குவாங்க. சேர்ந்து எல்லாரும் 10 பேருக்கு நம்ம சாப்பாடு போடுவோம், சரிங்களா? ஏன்னா இப்ப நானும் அதை பண்ணிட்டு இருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப நல்லா மாரியம்மன் கோயில்ல வருஷம் வருஷம் எல்லாருமே சேர்ந்து அன்னதானம் போடுவாங்க. எத்தனை வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
8 வருஷமா தாங்க.
இவங்க 8 வருஷமா, நான் ஒரு 4 வருஷமா ஓட சேர்ந்துருப்பேனா?
6 வருஷம் வந்துருப்பாப்பா. 6 வருஷம்.
6 வருஷம், ஒரு 6 வருஷமா இவங்க கூட சேர்ந்து நாங்கெல்லாம் அன்னதானம் போடுவோம். பாத்தீங்கன்னா விஜயகுமார் அண்ணன், சரவணன் அண்ணா, அவங்க சுப்பிரமணிய அண்ணா, மணி அண்ணா, இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த அன்னதானத்தை வந்து நடத்தி வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. நானும் இவங்களோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேத்துக்கு வந்து இப்ப நமக்கு வந்து தனியா பண்ணணும் அப்படின்னு நிறைய நிறைய பேத்துக்கு வந்து ஆசை இருக்கும், ஆனா முடியாது. அப்படி முடியாத சூழ்நிலையில எங்களோட இணைஞ்சு நீங்களும் அன்னதானம் கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இவங்க வீடியோவுக்கு கீழே இவங்க நம்பரை போடுறேன், நீங்க வந்து மறக்காம அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளும் வந்து 4 பேத்துக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச உதவி, சாப்பாடு உதவி கண்டிப்பா நம்மளால பண்ண முடியும். நம்மளும் பண்ணுவோம். அந்த அம்மனோட அருளை நம்ம பெற்றுக்குவோம், சரியா?
இது வரைக்குமே நாங்கள் கவலைப்படாத இருக்கிற காரணம் என்னன்னா, காசு வருது வராமல் போகுதுங்கிறது நாங்கள் நினைக்கவே இல்லை இது வரைக்கும்.
எல்லாம் அந்த அம்மா தான்.
எல்லாம் அந்த அம்மாவோட அருளால் எது வந்தாலும் நாங்கள் செய்யக்கூடிய தைரியத்தில் இங்கே வந்து இந்த இடத்துல உட்காந்துருவோம். கரெக்டாக நாளைக்கு பூரா என்ன முடிக்கணுமோ எல்லாம் அன்னதானம் முடிக்கணும்னு நினைக்கிறோமோ எல்லாமே அந்த அம்மாவோட அருளால் எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. எந்த குறையும் இல்லாமல் எங்களுக்கு எல்லாமே நடந்து.
நீங்க அன்னதானத்துல வந்து உங்களை கலந்துக்க சொல்லவும் நீங்க காசாதான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க யாருமே கேட்கல. நீங்க வந்து 10 பேருக்கு உதவி செய்யணும். நீங்க காயாவோ இல்ல அரிசியாவோ நீங்க இந்த மாதிரி வாங்கி கொடுத்து கூட நீங்க மக்களுக்கு செஞ்சு போட சொல்லலாம்.
இல்லை.
அதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவாங்க. அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து.
வந்து ரொம்ப உறுதுணையாக எங்களுக்கு வந்து 8 வருஷமாக. ஏன்னா.
இந்த பந்தல், மைக் செட்டு, நம்ம
குருசாமி, குருசாமி.
நல்லா இருக்கீங்களா?
பாத்திரம், சேரு, டேபிள் அனைத்துமே எங்களுக்கு வந்து ரொம்ப, அதாவது வந்து இவரும் வந்து இந்த அன்னதானத்தில் ஒரு ஆள் மாதிரி இருந்து எங்களுக்கு காசை பற்றி கவலைப்படாமல் அவர் வந்து எல்லாத்தையும் இறக்கி விட்டு ஒரு 5000 பேர் சாப்பிட்ற மாதிரி சமையல் பண்ணுறதுக்கு பாத்திரம், சேரு, டேபிள், பந்தல், ஒரு பந்திக்கு வந்து 250 பேர் 200 பேர் குறையாமல் பந்தி போடுற மாதிரி பந்தல் போட்டு கொடுத்துறாரு.
டேய் வாடா.
எங்களுக்கு வந்து ஆசான குரு மாதிரி அந்த அம்மா மாரியம்மா வந்து எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்க செல்வத்தை எங்களுக்கு.
சமையல்காரர்.
அதை காட்டி இதுக்கு வந்து உறுதுணையாக வந்து ஓடும் பிள்ளை ஒடியாரும் பிள்ளைன்னா ஒரு 6-7 பேர் சொல்லலாம். யாருன்னா நம்ம பிரபாகரன் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு. இங்கே நத்தத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் தான் அந்த விஷயத்த முன்னாடி நாங்கள் வரல முடியலன்னா கூட நாங்கள் பார்க்குற வேலையை பூரா அவர் வந்து பார்த்துருவார் பிரபாகரன். அதுக்கடுத்து ஐயப்பன் பாண்டி, பரத்குமார், இவங்க ஒரு
பின்னாடி பின்னாடி இவர்தான் பரத்குமார். பரத்குமார காட்டு.
பரத்குமார் ஒரு 5-6 பேர் இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து கடைசி வரைக்கும் எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தவங்க. இவங்களை ஆத்தாவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க. கஷ்டப்பட்டு தான் ஆரம்பித்தேன். அப்போ ஒரு சில முக்கியமானவங்களாம் சொன்னாங்க, ஆரம்பத்தில் வந்து இது வந்து செய்யறது கஷ்டமாக இருக்கு, ஆனால் ஒரு 3 வருஷம் நீங்கள் அதை செஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு கஷ்டம்லாம் இருக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி நாங்கள் தொடர்ச்சியாக 3 வருஷம் கஷ்டப்பட்டோம். ஆனால் இருந்தாலும் வந்து எங்களுக்கு இந்த ஆத்தாவோட அணுக்கிறதால வந்து உங்களை மாதிரி கொடுக்குறவங்க வந்து வருஷம் வருஷம் ஏன்னா எங்களுக்கு நினச்ச மாதிரி நடந்துருச்சு, அதனால் உங்களுக்கு சேர்த்து நான் செய்கிறேன், ஆத்தாவுக்கு நான் சேர்த்து செய்கிறேன்னு சொல்லி அவங்க நிறைய பேர் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சரிண்ணா
இன்னைக்கு வரைக்கும் இந்த வருஷம் நம்ம ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அடுத்த வருஷம் அவங்க போகும்போது ஒரு 1000 ரூபா சாமிக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து என்ன 2000 ரூபா வச்சுக்கணும் ஆத்தாவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களுடைய மனசில் பட்ட காரியங்கள் கூட அந்த நத்தம் மாதிரி ஆத்தாவை அணுக்கிறதால நிவர்த்தி ஆகிட்டா இருக்குது, எந்த குறையும் இல்லாமல் இருக்குது. தாமரை.
சரிண்ணா. இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அவ்வளவு நல்லா வளர்ந்துருக்காங்க.
அதாவது 8 வருடமாக, இது 8வது வருடம், வர வருடம் வந்து video photo Mahesh studio video coverage பண்ணுறவர் இவர் பேர் ஆறுமுகம். இவர் வந்து 8 வருஷம் காலமாக வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. இந்த இறைப்பணியில் எங்களோட சேர்ந்து இவரும் இறைப்பணி பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஐயா எடுத்து.
நாங்க வருஷம் வருஷம் இப்படிதாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் கண்டிப்பா மறக்காம அன்னதான குழுவுல கலந்துக்கோங்க. மறக்காம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பெல் பட்டன் அமைக்க சொல்லு.
நல்லா மூவி.
பாய்.